ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ அரிச்சந்தனயோகத்ருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாமிவான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்திலே ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையின் பாசுர அர்த்தங்களையும் மார்கழி மாதத்தின் மேன்மையையும் தினந்தோறும் அனுபவித்து வருகிறோம். அந்த வகையிலே பாவை நோன்பு நோற்றுக்கொண்டு ஒவ்வொருவர் கிரகங்களாக ஒவ்வொருவர் இல்லங்களாக சென்று அவர்களையெல்லாம் எழுப்பி எல்லோரும் ஒரு சேரச் சென்று கண்ணன் இருக்கும் இடம் தேடிச் சென்று அவனிடம் கைங்கரியத்தை, அதாவது பறையை, பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த மேன்மையை பெற வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு ஒவ்வொருவர் இல்லங்களாக சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே என்னும் பாசுரத்திலே எல்லோரும் சேர்ந்து கண்ணனுடைய திருமாளிகைக்கு வருகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய வாயில் காப்பவர்கள், அதாவது துவாரபாலகர்கள் என்று சொல்வோமே, அவர்களிடத்திலே சென்று அங்கே கண்ணன் எழுந்திருக்காமல் இருப்பதால் அவனை திருப்பள்ளி எழுப்ப வேண்டும் என்று முடிவு செய்து அந்த பாசுரத்தின் மூலமாக அந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைகிறார்கள் என்று சொல்லலாம். எனவே கோபிகா ஸ்திரீகள் பகவானை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது அவனுக்கு உண்டான கைங்கரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். கைங்கரியங்கள் என்றால் என்ன? கைங்கரியங்கள் செய்ய வேண்டும், பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று கூறுகிறோமே, அப்படி என்றால் என்ன என்று ஒரு கேள்வி வரும். அடிப்படையான ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜீவாத்மா என்று கூறுகிறோமே, இந்த ஜீவன் என்பது அது ஒரு பிறப்பில் முடிந்துவிடக்கூடிய விஷயம் அல்ல. பகவானிடமிருந்து, பகவானின் அண்மையிலிருந்து வந்த இந்த ஜீவன் பல பிறப்புகளை எடுத்திருக்கிறது. அந்த ஜீவனின் இறுதி குறிக்கோள் பகவானை அடைய வேண்டும் என்பது. ஆனால் ஒவ்வொரு பிறப்பிலும் செய்யப்போகின்ற, செய்து கொண்டிருக்கக்கூடிய நன்மை தீமைகள் அந்த வினைகளாக உருவாகி பகவானிடம் அடையாமல் தடைகளாக இருக்கின்றது.
அப்படி அடைய வேண்டுமென்றால் பகவானின் எண்ணத்தையே நாம் எப்பொழுதும் நம்மிடத்திலே செலுத்தி கொண்டு அவன் நினைவாகவே இருக்க வேண்டும். அவன் நினைவாகவே இருக்க முடியுமா? நாம் பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோமே என்றால், எந்த வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் அதன் அடிப்படையில் பகவான் இருக்கிறான் என்று புரிந்து அந்த வேலைகளுக்கு அடிப்படையில் பகவானை புகுத்தி இருக்க வேண்டும். அப்படி ஒரு நொடி பொழுதாவது, ஒரு நொடி பொழுது கூட பகவானை பிரியாமல் இருந்தோமேயானால், அவன் எண்ணத்திலேயே திளைத்து கொண்டிருந்தோமேயானால் அது முதல் கைங்கரியம். ஒரு ஜீவன், ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவையே நினைத்து கொண்டிருப்பது என்பது முதல் கைங்கரியம். அப்படிப்பட்ட கைங்கரியங்களை செய்து பகவானிடத்தில் சரணாகதியை, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை, உன்னை தவிர நான் எதையும் கேட்கப் போவதும் இல்லை, என்னுடைய இயலா தன்மையை நான் நன்றாக உணர்ந்து கொண்டிருக்கிறேன் என்னும் எண்ணங்களோட நாம் பகவானை அணுகும் பொழுது அவன் நம்மை திருத்தி பணிக்கொள்கிறான். அப்படி நாம் பகவானை அடைவதற்கு நேரடியாக அடையாமல் ஆச்சாரிய புருஷர்கள் மூலமாக அடைகின்றோம். அப்படி திருத்தி பணி கொண்டு அந்தமில் பேரின்பம், ஆதியும் அந்தமும் இல்லா பெரிய இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்தை நமக்கு கொடுக்கிறார். அந்த ஸ்ரீவைகுண்டத்திற்கு இந்த மேனியுடன் நாம் இப்பொழுது இருக்கிறோமே, அந்த மேனியுடன் செல்ல முடியாது. சூக்ஷ்ம ரூபத்துடன் சென்று அதன் பிறகு அவன் கூட கொடுக்கக்கூடிய எல்லா கைங்கரியங்களையும் எல்லா வேலைகளையும் நமக்கு எஜமானனாய் இருந்து அவன் கொடுக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் நாம் சந்தோஷமாக செய்து கொண்டிருக்கப் போகிறோம். எனவே இந்த திருப்பாவை 30மே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஆரம்பித்த அந்த திருப்பாவை நாராயணன் நமக்கு கைங்கரியத்தை கொடுக்கப் போகிறான். குறிக்கோள் என்ன என்பதை சொல்லிவிடுகிறார் ஆண்டாள். பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும். Who is your boss என்று கேட்டால் பகவான் தான். அதன் பிறகு தன் கடைசி பாசுரமான வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை என்னும் பாசுரத்தில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமை இங்கிப் பரிசுரைப்பார் ஈரண்டு மால்வரைதோள் செங்கன் திருமோத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். எனவே பகவானுக்கு உண்டான கைங்கரியங்களை செய்து கொண்டிருந்தால் எங்கும் திருவருள் பெற முடியும் என்பதுதான் திருப்பாவையின் நோக்கம். திருப்பாவை கூறக்கூடிய அந்த தத்துவம். எனவே இந்த 17வது பாசுரத்திலே 16வது பாசுரத்திலே திருமாளிகைக்கு வந்து துவார பாலகர்களை எல்லாம் வணங்கிவிட்டு உள்ளே செல்கிறார்கள். இப்பொழுது அந்த வீட்டிற்குள்ளேயே சென்று விட்டார்கள். கண்ணன் இருக்கக்கூடிய வீடு என்பது கோவில் தானே. எனவே அங்கேயே அவன் இருக்கும் இடம் நமக்கு கோவில். உண்மையான கண்ணன் அங்கேயே இருக்கின்றான் தன் சொரூபத்திலே என்னும்பொழுது கோவிலுக்குள்ளேயே வந்து விட்டார்கள். அங்கே அந்த குடும்பத்தினருடன் கண்ணன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். தந்தை நந்தகோபாலர், தாய் யசோதா, அதன் பிறகு அண்ணனான பலராமனுடன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். பலராமனை குறித்து சொல்லக்கூடிய இந்த பாசுரம், கண்ணனும் நீயும் உறங்காமல் எழுந்திருக்க வேண்டும் என்று. எனவே ஒவ்வொருவராக எழுப்பி இந்த 17வது பாசுரத்தில் கண்ணன் இருக்கும் இடத்திற்கே வந்து விட்டார்கள், கோவிலுக்கே வந்து விட்டார்கள். எங்கே வர வேண்டும் என்று நினைத்தார்களே அதே இடத்திற்கு வந்து விட்டார்கள். கைங்கரியத்தை கேட்கப் போகிறார்கள். இனி வரக்கூடிய பாசுரங்களில் மிகச் சிறந்த பாசுரம் அறம் என்றால் என்ன என்று கூறக்கூடிய பாசுரம். முதலில் பாசுர அனுசந்தானம் செய்வோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரமூடருத்தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். அம்பரம் ஏ, தண்ணீர் ஏ, சோறு ஏ, அப்படி பார்ப்போமா? என்னவென்றால் அம்பரம் என்றால் வஸ்திரம், துணி என்று சொல்கிறோமே. வஸ்திரம் என்ன, குளிர்ந்த தண்ணீர்தான் என்ன, அன்னம் என்ன, இவைகளை அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். தர்மமாக அளித்து வரும். தர்மம் தானம். தர்மம் என்றால் எதிர்பார்த்து எதிர்பாராமல் எதையுமே in return we don't expect. தர்மம் தர்மமாக அழித்து வரும் எங்கள் சுவாமியான ஸ்ரீ நந்தகோபரே, நீங்கள் விழித்து எழுந்திருக்க வேண்டும். எஸ் அ புரோட்டோகால். முதல்ல கண்ணனுடைய தந்தையாரை எழுப்புகிறார்கள்.
ஒருவரை பற்றி விழித்து சொல்லும் பொழுது அவர்கள் எப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த விதத்திலே நந்தகோபர் தர்மத்தை செய்து வருகிறார். வஸ்திர தானம், குளிர்ந்த நீர் தானம், அன்னம் என்று அனைவருக்கும் தர்மத்தை கொடுத்து வருகிறார். அப்படிப்பட்ட ஸ்ரீ நந்தகோபரே நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். அடுத்தது யாரை எழுப்புகிறார்கள்? யசோதா பிராட்டியை. கொம்பு அனார்க்கு அல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். யசோதை பிராட்டியே, நீங்கள் விழிப்பை பெற வேண்டும். நீங்கள் யார்? எம்பெருமாட்டி அசோதாய், எங்கள் எஜமானி, எங்கள் எஜமானியான யசோதா பிராட்டியே, நீங்கள் விழுப்பை பெற வேண்டும். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? குலம் விளக்கு, இடைக்குலத்திற்கு விளக்கு போன்றவர்கள், கொழுந்து போன்றவர்கள். கொம்பு போன்ற எல்லா மாதர்களுக்கும் கொழுந்து போன்றவர்கள். நீங்கள் இடைக்குலத்திற்கு விளக்கு போன்றவர்கள். நீங்கள் எங்கள் எஜமானி. அப்படிப்பட்ட நீங்கள் இப்பொழுது விழிப்பை பெற வேண்டும். அதன் பிறகு பெருமாளுடைய அந்த 3 அடி மண் அளந்த அந்த பெருமையை கூறுகிறார். அம்பருமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். ஆகாசத்தை பிளந்து கொண்டு அண்ட சராசரங்களையெல்லாம் பிளந்து வளர்ந்து எல்லா உலகையும் ஈரடிகளால் அளந்து அருளின. இது யாரே? பகவான் கண்ணன். அப்படிப்பட்டவன் உம்பர்கோமான், தேவர்களுக்கெல்லாம் தலைவனானவன். மானே, அப்படிப்பட்டவனுக்கு மூத்தவனாய் உள்ளவனே. பகவானை பற்றி சொல்லிவிட்டு பகவானுக்கு மூத்தவனாயிருப்பவனே பலராமனே. அந்த பலராமன் எப்படிப்பட்டவர் என்றால் சிவந்த பொன்னாலான வீரக்கழல்களை அணிந்தவன். செம்பொற்கழலடி செல்வா, நல்ல வெற்றியை பெற்றவன் பலதேவா பலராமன். ஹே பலராமனே, நீ கண்ணனுடைய மூத்தவன். அந்த கண்ணன் மூ உலகையும் அளந்தவன். உறங்காது எழுந்திராய். அப்படிப்பட்ட ஸ்ரீ பலராமனே, நீங்கள் தூங்காமல் எழுந்திருக்க வேண்டும். உம்பி உம் நீ உம் உறங்கேல், உமது தம்பியும் நீயுமாக இருவரும், உனது தம்பியும் நீயும் ஆக நீங்கள் இருவரும் உறங்கக்கூடாது. உங்களுக்கு கைங்கரியங்கள் பாக்கி இருக்கின்றன.
எப்படி ராமாவதாரத்திலே விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணர்களை எழுப்பினாரோ அதே நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. இப்படி உள்ளே வந்து அனைவரையும் கோபிகா ஸ்திரீகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். முதல் இரண்டு அடிகளை சொல்லும் பொழுது அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று சொல்லும் பொழுது நந்தகோபர் அவர் எப்படிப்பட்ட கைங்கரியம் செய்தார் என்றால், எப்படிப்பட்ட தர்மத்தை செய்தார் என்றால், அந்த ஊரிலே உணவு பஞ்சம் ஏற்பட்ட காலத்திலே தன்னுடைய சொத்தையெல்லாம் விற்று அந்த ஊர் மக்களின் பசியை ஆற்றினாராம். கோடை காலத்திலே வெயில் கொளுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே கிணறுகளை வெட்டி அனைவர் தாகத்தையும் தீர்த்தாராம். அனைவருக்கும் உடை வழங்கினாராம். அதாவது எப்பொழுது அவசியமாக இருக்கிறதோ அப்பொழுது தன்னிடத்தில் ஐஸ்வர்யங்கள் இல்லாத பொழுதும் தன்னிடம் இருக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் பணமாக மாற்றி இந்த கைங்கரியத்தை செய்தார் என்பதால் அவருக்கு ஒரு ஏற்றம் வருகிறது. அது இல்லாமல் அம்பரமே தண்ணீரே ஷோரே என்று எப்படி வகைப்படுத்தினார் என்றால், உணவு மற்றும் தண்ணீர் இல்லாவிட்டாலும் வஸ்திரம் மிகவும் முக்கியம். ஒருவனுக்கு வஸ்திரமே மிகவும் முக்கியமானது. அவன் உண்கிறானோ தண்ணீர் குடிக்கிறானோ என்பதை காட்டிலும் வஸ்திரமே பிரதானமானது ஒருவனுக்கு என்பதால் அம்பரமே என்று கூறினார். மேலும் அதற்கு அடுத்தபடியாக தண்ணீரே, அதற்கு அடுத்தபடியாக முக்கியமானது தண்ணீர். தண்ணீரை மட்டுமே குடித்துக்கொண்டு ஒருவன் 15-20 நாட்கள் கூட உயிர் வாழலாம் என்பதால் இரண்டாவது முக்கியமான விஷயமாக தண்ணீரை கூறினார்கள். அதன் பிறகு சோரே, அதன் பிறகுதான் சாப்பிடக்கூடிய அந்த உணவு என்பது வருகிறது. எனவேதான் அதை இப்படி அம்பரமே தண்ணீரே சோரே என்று வகைப்படுத்தினார்கள். அது சரி, அம்பரமே தண்ணீரே சோரே அரும் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. இது என்ன இது? நந்தகோபாலர் அவர் கண்ணனுடைய தந்தையார் தானே, அவரை எம்பெருமான் என்று அழைக்கலாமா என்றால் அதற்கு ஒரு வியாக்கியானம். அம்பரமே தண்ணீரே சோரே, இதை மூன்றையும் தர்மம் செய்தவர் நந்தகோபாலர். கண்ணனும் இது மூன்றையும் தர்மம் செய்திருக்கிறார். துணி வஸ்திர தர்மத்தை எப்பொழுது செய்தார்?
ஹா கிருஷ்ணா துவரகாவாசா குவாசி யாதவ நந்தன என திரௌபதி அந்த அஸ்தினாபுரத்தின் சபையிலே கதறிய பொழுது விதவிதமான எண்ணற்ற வஸ்திரங்களின் விசித்திர சிருஷ்டிகளை செய்தவன். எனவே அம்பரம் செய்தவன், அம்பர தர்மத்தை செய்தவனும் அவனே. அதேபோல் தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் செய்த பொழுது வந்திருந்த பெரியோர்கள் எல்லோருக்கும் பாதத்திற்கு தீர்த்தம் அளித்தவன் அவன், அந்த தர்மத்தை செய்தவன். அதேபோல் சோறு என்பது துரியோதனனால் அனுப்பப்பட்ட அரண்யத்திலே தர்மபுத்திரர்கள் மற்றும் பஞ்சபாண்டவர்கள் இருக்கும் பொழுது துரியோதனனால் அனுப்பப்பட்ட பசியுடன் வந்த துர்வாச மகரிஷிக்கு வயிறு நிறைய செய்த வரலாற்றையும் நாம் அறிவோம். எனவே கண்ணன் வேறு நந்தகோபர் வேறு என்று இல்லாமல் அம்பரமே தண்ணீரே சோரே என்று நந்தகோபாலன் செய்த, நந்தகோபர் செய்த அந்த தர்மங்களை கண்ணனும் செய்திருப்பதால் எம்பெருமான் கண்ணனே இவ்வெம்பெருமான் நந்தகோபாலன் என அறியலாம். அதன் பிறகு யசோதா பிராட்டியை எழுப்பும் பொழுது கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, அதாவது மற்ற ஆயர்பாடியின் மற்ற பெண்களை கொம்பு போலவும் யசோதா பிராட்டியை கொழுந்து போலவும் எடுத்துக்கொண்டோமேயானால் கொம்பிற்கு ஏதாவது வாட்டம் ஏற்பட்டால் அது கொழுந்தில்தான் முதலில் தெரியும்போம். அதுபோல கோபஸ்திரீகளுக்கு ஏதேனும் வருத்தம் ஏற்பட்டால் அது அசோதையின் முகத்திலே உடனடியாக தோன்றும் என்பதால் மற்றவர்களின் கஷ்டங்களை தான் வாங்கிக் கொள்பவள். மற்றவர்கள் ஏதேனும் வாட்டம் இருந்தால் அதை தான் வாங்கி அவர்களுடைய வாட்டத்தை போக்குபவள் என்னும் அவளுடைய குணம் நன்றாக தெரிகிறது. அதேபோல் ஒரு கொம்பிற்கு எது அழகு என்றால் கொழுந்துதான் அழகு. எனவே ஆயர் பெண்களுக்கெல்லாம் அழகானவள் யசோதை என்பதும் இங்கே புரிகிறது. இவளால் இடை குலத்திற்கே பிரகாசம் ஏற்பட்டதும் தெரிகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆயர்பாடிக்கு அணி விளக்கான எம்பெருமானை பெற்று அளித்ததாலே தொண்டர் குலத்திற்கு தெய்வத்தை தோன்றச் செய்தவள் இவள் என்று தெரிகிறது. எனவே முதலில் நந்தகோபர் படுத்திருந்தார், அவரை எழுப்பினார்கள். அதன் பிறகு அசோதையை எழுப்பினார்கள். அதன் பிறகு அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். இதற்கு ஒரு சில வியாக்கியானங்கள் இருக்கின்றன. இங்கே உம்பர் கோமானே என்று தேவர்களுக்கு கோமான் யார்? சுவாமியான எம்பெருமானாகிய கண்ணன், அவரை எழுப்புவதாகவும், கடைசி இரண்டு அடிகளில் மாத்திரம், அதாவது செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று கடைசி இரண்டு அடிகளில் மாத்திரம் பலராமனை எழுப்புவதாகவும் உரைக்கின்றனர். இதை வேறு மாதிரியாகவும் கூறலாம். நந்தகோபரை எழுப்பிவிட்டு யசோதையை எழுப்புகிறார்கள். அதன் பிறகு அவளுக்கு அருகில் உள்ள படுக்கையை பார்த்து அவளுடைய குமாரனான கண்ணனே பள்ளி கொண்டிருக்கின்றான் என்று நினைத்து அவனை கூப்பிட்டார்கள் என்றும், அருகில் சென்றபோதுதான் அவன் பலராமன் என தெரிய வந்ததால் பிறகு பலராமனை விழித்தார்கள் என்றும் உரைக்கலாம். இங்கே பலராமனும் எம்பெருமானின் அவதாரமாகையாலே கோமானே என்று அவனை விழித்து எழுப்பினார்கள் என்றும் சொல்ல முயலலாம். உண்மையில் இங்கே யாரை எழுப்புகிறார்கள் என்றால் பலராமனோ கண்ணனோ, அவதார புருஷன், அவதாரத்தில் தன்னை காட்டிக்கொண்டவன், அவனையே எழுப்புகிறார்கள் என்று ஏற்றுக்கொள்ளலாம். மேலும் கோமானே என்பதற்கு கோவிற்கு மகானே என்று பொருள் கொள்ளலாம். திரிவிக்ரமாவதாரம் செய்து மிக பெரியவனாய் நின்ற பெருமானுக்கும் பெரியவன் நீ என்று கூறும்பொழுது பலராமனுக்கு மிகவும் பெருமை ஏற்படுகிறது. அம்பரமூடரு தோங்கி உலகளந்த, அதாவது ஆகாசத்தை அழித்து, ஆகாசத்தை பிளந்து, அண்ட சராசரங்களுக்கு நடுவே பிளந்து வளர்ந்து எல்லா உலகையும் அளந்த திருவிக்கிரம அவதாரத்தை ஆண்டாள் குறிப்பிடுகிறாரே, அதே போல்தான் நம்மாழ்வாரும் ஆழி எழ சங்கும் வில்லுமெழ திசை வாழி எழ தண்டு வாழுமெழ அண்டமோழ எழ முடி பாதமெழ வப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாறே என்று அதே அர்த்தத்திலே அண்டத்தை பிளந்து தன்னுடைய அந்த அவதாரத்தை காட்டினார் என்று கூறுகிறார்.
மேலும் பலராமனை ஏன் சேர்த்துக் கொள்கிறார்கள் என்றால், கண்ணனைப் போலவே பலதேவனும் தங்களுடைய நோன்புக்கு சகாயமாய் இருக்கக்கூடிய பெருமை வாய்ந்தவன் என்று உரைத்து அவனையும் விளிக்கின்றனர். செம்பொற்கழலடி செல்வா என்று ஏன் கூறுகிறார்கள் என்றால், கழல் என்பது ஒரு வீர கடகம். பல அசுரர்களை கொன்று பெயர் பெற்றவன் என்பதால் அவனுடைய காலடிகளுக்கு செம்பொற்கழல் சாற்றப்பட்டுள்ளது. இவ்வளவு பராக்கிரமசாலியான பலராமனே, நீ எழுந்து எங்களுடைய நோன்பை காக்க வேண்டும், உறங்கக்கூடாது இனி என்று அவனுடைய மேன்மையை கூறி அவனுடைய சிவந்த பொன்மயமான கழல்கள் அழிந்த எம்பெருமானுடைய திருவடியின் செல்வமாய், அதாவது பாதுகையாய் இருக்கக்கூடிய ஆதிசேஷனான நீங்களும் எழுந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இப்படியாக கண்ணனுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் எழுப்பக்கூடிய ஒரு சிறந்த பள்ளி எழுப்பக்கூடிய பாசுரம். இதற்கு இந்த பாசுரத்திற்கு ஒரு ஆச்சரியமான உட்பொருள் இருக்கின்றது. சுவாபதேசம் என்று சொல்வார்களே, உட்பொருள் இருக்கின்றது. எம்பெருமானை ஆராதிக்கப் போகும்போது ஆச்சாரியர்களை அடிபணிந்து விட்டே அதை செய்ய வேண்டும். ஸ்ரீவைகுண்டத்திலும் அப்படித்தான் வழக்கம். ஆச்சாரியர்களுடைய திரளை கூட்டத்தை தண்டம் சமர்ப்பித்து வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் பெருமாளை அடைய முடியும். எனவே இந்த பகவத் சந்நிதியில் ஆச்சாரியனை எழுப்புவது அம்பரமே தண்ணீரே என்கின்ற பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் என்னும் வார்த்தைகளாலே தத்துவ ஹித புருஷங்கள் புருஷார்த்தங்கள் என்கின்ற மூன்றையும் தன்னுடைய உயர்ந்த தர்ம புத்தியாலே தர்ம குணத்தாலே ஒரு ஆச்சாரியன் கிருப்பை செய்து உபதேசிக்கின்றவன் என்பது நன்றாக தெரிகிறது. அம்பரம், அதாவது இந்த வஸ்திரமானது என்ன செய்யும் என்றால் எல்லா வஸ்துக்களையும் வியாபித்து உடலை மறைத்து தன்னையே காண செய்கிறது. ஈஷாவாஸ்யமிதம் சர்வம் என்பது போல், அதே போல யோகிகளுக்கு பகவான் இந்த உலகை மறைத்து தன்னையே காணச் செய்வதால் பகவானை அம்பரம் என்று சொல்லலாம். அதேபோல் ஆகாசம் போல் எங்கும் பரந்திருப்பதாலும் பரமாத்மாவை அம்பரம் என்று கூறலாம்.
ஆண்டாள் ஸ்திரீ என்பதால் ஸ்திரீகளுக்கு திரு அஷ்டாட்சர மந்திரத்திலே பிரணவத்திற்கு பதில் உபதேசிக்கப்படும் அம் எனக்கூடிய பீஜ அக்ஷரத்தை முதலில் கூறி இந்த அக்ஷரத்திற்கு பரமான, அதாவது பொருளான தத்துவம் என்று கூறுகிறாள் என்றும் கூறலாம். அம் அதாவது பிரணவத்திற்கு பதில் அம் என்னும் அக்ஷரத்தை கூறுவதால் அதற்கு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய முதன்மையான தத்துவம் என்றும் கூறலாம். எனவே ஸ்ரீமன் நாராயணனே இந்த இடத்தில் அம்பரம் என்னும் இடத்தில் கூறப்பெற்றிருக்கிறான். தண்ணீர், தண்ணீர் என்பது அன்னத்திற்கு காரணமாக இருக்கிறது. தானியங்கள் தண்ணீராலேயே பெறப்படுகின்றன. தண்ணீரை கொண்டுதான் சோற்றை பெற முடியும். எனவே அது உபாயம். தண்ணீர் என்பது ஒரு உபாயம். சோரே என்னும் பதத்திற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால் பரம புருஷார்த்தம் என்னும் அர்த்தம் வருகிறது. எனவே அம்பரமே தண்ணீரே சோரே என்பது தத்துவ புருஷார்த்தங்கள். இதை போதிக்கக்கூடிய ஆச்சாரியன். அதேபோல் நந்தன் என்னும் பதம் ஆச்சாரியனே சீடர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவன் என்னும் அர்த்தம். கோபாலன் என்னும் பதம் பகவான் வேதம் முதலிய வாக்குகளை காப்பாற்றுகிறான் என்னும் அர்த்தம் வருகிறது. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே என்னும் பதங்களின் மூலமாக நல்ல வித்யை, நல்ல மந்திரம் மற்றும் அந்த மந்திரத்திற்கு உண்டான தேவதைகள் முதலியவைகளை குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட விஷயங்களை போதிப்பவர் ஆச்சாரியன் என்னும் வார்த்தை வருகிறது. அம்பர மூடரு தொங்கி உலகளந்த என்னும் பதங்களாலே ஆதிசேஷனை சொல்லி அவரை போன்ற நித்தியசூரிகள் அனைவரையும் ஆராதனத்திற்கு முன்னால் எழுப்புவதாக ஒரு அர்த்தம் வருகிறது. உம்பர் கோமானே என்னும் வார்த்தையின் மூலமாக எம்பெருமானுக்கு பள்ளி கொள்ள இயலும்படி, பள்ளி கொள்ள ஹேத்துவாக அவர் உருவத்திற்கும் பெரிதான உருவத்தை நீ எடுத்திருக்கிறாய் என்று ஆதிசேஷனை சொல்லும்படி அர்த்தம் வருகிறது. எம்பெருமானுக்கு பாதுகைகளை சமர்ப்பித்து திருவாராதனத்திற்கு எழுந்தருளப் பண்ண வேண்டியிருப்பதால் செம்பொற் கழல்களை உடைய பெருமானின் திருவடிக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆதிசேஷனை விளித்ததாக கூறப்படுகிறது. செல்வமானது இங்கே சம்பத்து, அதாவது கைங்கரியம் என்னும் அர்த்தத்திலே வருகிறது. இப்படியாக நந்தகோபரையும் அசோதையையும் பலதேவனையும் முறையே எழுப்பிவிட்டு அவர்கள் அருகில் கண்ணன் பள்ளி கொண்டிருக்க பார்க்க முடியாமல் போனதால் அவர்கள் மூலமாக கண்ணனினுடைய அறைக்கு சென்று அங்கே அவன் நப்பின்னை பிராட்டியோடு பள்ளி கொண்டிருப்பதை ஒருவாறு அறிந்து முக்கிய புருஷகாரமாம் அப்பிராட்டியை எழுப்புகிறார்கள். எனவே இங்கே நடக்கக்கூடிய இந்த பள்ளி எழுப்புதல் என்பது ஸ்ரீவைகுண்டத்திலே நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு ஒத்தாக ஈடாக கூறும்படியாக ஆச்சாரிய புருஷர்களிடமிருந்து ஆரம்பித்து ஆதிசேஷன் உட்பட நித்திய சூரியர்களை எழுப்புவதாக அமைந்திருக்கக்கூடியது இந்த பாசுரம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.